இருங்க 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 இருங்க, தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சரிங்களா? ஏன்னா நிறைய ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் டைம் பாஸுக்கு தான் நீங்கள் நிறையா வீடியோ எல்லாருமே பார்க்குறதா நான் நம்புகிறேன். ஆனால் ஒரு சில பேர் மட்டும்தான் தேவையான வீடியோ கிடைக்குமா அப்படின்னு தேடி அலைவாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு சில நேரத்தில் உங்களுக்கு வீடியோ அமையாத போயிடும். ஸோ இன்றைக்கி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீங்கள் ஒரு மாந்திரிகவாதியா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியா ஒரு இந்து மதத்தில் வீட்டில் வழிபட்டுக்கிட்டு இருக்க ஒரு தெய்வங்களை வழிபட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது நான் சொல்கிறபடி சரியாக இருந்தால் நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி, ஒரு மாந்திரிகவாதி, சரிங்களா? ஸோ ஒருவேளை நான் பயிற்சியில் இருக்கேங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நான் சொல்கிற மாதிரி அது சரியாக வந்தால் நீங்கள் பயிற்சியில் சரியான நேர்கோட்டை போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி தொடர்ந்து நம்முடைய யூடியூப் பார்த்துட்டு இருக்க நபர்கள் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை உங்களுக்கு இது பயனுள்ள தகவலாக அமையலாம், அமையாமல் போனாலும் மற்றவர்களுக்கு அமையலாம், இல்லையா? ஸோ ஏன்னா என்னுடைய வீடியோ வந்து எந்த நேரத்தில் யார் கை கிடைக்குதுன்னு தெரியாது. ஸோ அதன் பொருட்டு இப்போ அந்த விஷயங்கள் சொல்கிறேன். எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணி வீடியோ பார்க்குறத விட சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்க்குற நபர்கள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சர்வே சொல்லுது. ஸோ அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் போட்டுப்போங்க. சரி, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடுவோம். இன்னைக்கு பதிவு செய்யக்கூடிய தேதி 4/4/2024. பதிவு செய்யக்கூடிய நேரம் 1:40, மதியம் 1:40க்கு பதிவு பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கிட்ட ஃபோன் பண்ணி நிறைய நபர்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்குறாங்க. ஐயா வந்து நான் இந்த மாதிரி பூஜை பண்ணுறேன், நான் இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த எச்சினியை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு யாராவது புதுசாக அந்த வீடியோ பார்க்குறோம்னா இந்த வீடியோக்கு கீழே போய் பாருங்க, கண்டிப்பாக எச்சினியை பற்றி வீடியோக்கள் போட்டிருக்கேன். சரி, இப்போ ஒரு நபர் வந்து சொல்றாரு, ஐயா நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்க ஐயா, நான் வந்து எச்சினி பூஜை பண்றேன், அம்பாள் பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன், சிவனுடைய பூஜை பண்ணிட்டு இருக்கேன். அப்ப எனக்கு வந்து இதெல்லாம் பிராத்தமா இருக்குமா, சாத்தியமா இருக்குமா, எதையாவது பண்ணா சரி வருமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருந்தாரு. ஸோ அந்த நபருக்கு உண்டான பதில்களை இப்போ நான் கொடுக்குறேன். இது அவருக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நான் லைவ்ல வந்து இதை பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, பொதுவாக ஒரு இடம் பொருள் ஏவல், இதை நான் எல்லா வீடியோலுமே சொல்லுவேன். இடம் பொருள் ஏவல். இடம் என்பது என்ன அப்படின்னா, செய்யக்கூடிய அந்த காரியங்களை முழுமையாக அந்த காரியத்தை நீங்க தெரிஞ்சிருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு நீங்க பஸ்ஸில் போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பஸ்ஸு எந்த பஸ்ஸு நீங்க பார்த்து ஏறினா அதுக்கு பேர் இடம். என்ன தெய்வம் அப்படின்னு அந்த தெய்வத்தை முழுமையாக அறிந்தால் அந்த இடம்.
எந்த இடத்த வாங்க போகிறோம், இது பஞ்சம் நிலமா இல்லை மற்றபடி நஞ்ச நிலமா புஞ்ச நிலமா, இது அரசு புறம்போக்கில் இருக்கிறதா தனியாரில் இருக்கிறதா, இப்படி இடத்த பார்த்து வாங்கணும். அதாவது இடம் அப்படிங்கிறதுக்கு தான் அது உதாரணமாக சொல்கிறேன். பொருள் அப்படின்னா இப்போ ஒரு எல்லாரும் சராசரி இன்னைக்கு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அந்த திருமணம் செய்யறது ஒரு பெரிய விஷயம் அல்ல. அந்த திருமணத்துக்கு பிறகு அவங்களுக்கு நமக்கு துணையான ஒரு மனைவி வந்துட்டா அவங்களுக்கு தேவையான அத்தியாவாசி பொருள்லேருந்து ஆடம்பர பொருள் வரைக்கும் சொத்துலேருந்து சுகத்துலேருந்து சரி பாதி அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், பொருளாக தெரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம தனிக்கட்டையாக சுற்றிட்டு இருந்தோம். இப்போ கல்யாணம்னு பண்ணிட்டா நமக்குன்னு ஒரு பொண்டாட்டி வந்துடும், அவளுக்கு நம்ம எல்லாமே செய்யணும், அவளுக்கு நம்ம சம்பாதிச்சு வைக்கணும். பைக்கு வாங்குறது பெருசு கிடையாது, அதில் வந்து பெட்ரோல் போட்டு வச்சுக்கணும், பராமரிப்பு கரெக்டாக வச்சுக்கணும். ஒரு இடம் வாங்குறது பெரிய விஷயம் கிடையாது, இடத்துல சரியான வில்லங்கள் இருக்குதா, சரியான நீர்பிடிப்பு இருக்கிறதா, அது ஓடைப்பகுதி ஏதாவது இருக்குதா, புறம்போக்கு ஏதாவது இருக்குதா, இல்லை நீர் நிலைநிலை ஆக்கிரமிப்பில் ஏதாவது இருக்குதா அப்படின்னு அந்த இடத்தை பார்க்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் சரி, பஸ் ஏறும்போது அந்த பஸ்ஸு இந்த பஸ்ஸில் ஏறினா கரெக்டாக நம்ம இந்த டயத்துக்கு போயிடுமா, இது எக்ஸ்பிரஸா 1 to 1 பாயிண்டா பாயிண்ட் அண்ட் பாயிண்டான்னு இது தெரிஞ்சுக்கிறது. சரி, அப்போ இடம் என்பது செய்யக்கூடிய அந்த வேலையை திருத்தமாக கூர்ந்து கவனிக்கிறது. பொருள் என்பது நம்ம என்ன விஷயங்கள் செய்ய போறோமோ அந்த விஷயத்துடைய பொருளை முழுமையாக தெரிஞ்சுக்கிறது. இப்போ உதாரணமாக ஃபேஸ்புக் யூடியூப்ல ஜாலக்கான்னு நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க. ஆனால் ஜாலக்காங்கிறது ஒரு இடமாக ஒரு தெய்வங்கள் தெரியுது, அது பொருள் உங்களுக்கு தெரியறது கிடையாது. ஏன்னா ஜாலக்கான்னா என்ன, அது எந்த மாதிரி தெய்வங்கள் அப்படின்னு யாருக்குமே தெரியறதில்லை. அப்ப அது எப்படி பொருளாக மாறும்? பொருளா அது இடம் பொருள், அது எப்படி ஏவலாக மாறும்? மாறுறதுக்கு வழி கிடையாது. அப்ப இடம் பொருள் ஏவல், ஒரு இடத்தை நம்ம சரியாக சூஸ் பண்ணி அதில் நம்ம ஏறி அது எங்க போய் சேரணுமோ அந்த இடத்த கரெக்டாக நம்ம அந்த இடத்துக்கு உண்டான தொகையோ அல்ல இடத்துக்கு உண்டான பொருளையோ இடத்துக்கு உண்டான நேரத்தை நம்ம கொடுத்து அது ஏவலாக மாற வேண்டும். அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு தெய்வத்தை வச்சு சொல்லுவோம். ஏன்னா சுத்தி வளைச்ச விஷயம் புரியுது, கஷ்டமா இருக்கான்னு தெரியல. இடம் என்பது ஒரு தெய்வம். இந்த தெய்வம் இப்ப இடம் என்பது விநாயகரா, முருகரா, அம்பாளா, பார்வதியா, பரமசிவனா, அந்த லட்சுமியா, இல்ல நாராயணா, பிரம்மதேவனா, சரஸ்வதியா, இல்ல இனி இந்த மாதிரி இருக்கிற எந்த தெய்வங்கள், அதை இடம் என்று சொல்லுகிறோம். இடம் பொருள் என்ன என்ன அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய குணாதிசயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். இப்போ ஒரு உதாரணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பசாமின்னா கையில் அருவா வச்சிருக்கோம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். மீனாட்சி அம்மன்னா கையில கிளி வச்சிருக்கிறோம், அது தெரிஞ்ச விஷயம். காமாட்சி கையில கரும்பு வச்சிருக்கோம். மாரியம்மா வந்து கையில வந்து வேப்பிலையும் சித்துடுக்க வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பிரம்மதேவன் சொல்லக்கூடிய இது பிரம்மனார் என்று சொல்லக்கூடிய சாமி கையில துப்பாக்கி வச்சிருக்கோம். அப்புறம் ஒரு சில சாமி ஈட்டி வச்சிருக்கோம், சிலாகோல் வச்சிருக்கோம், ஒரு சில சாமி கத்தி வச்சிருக்கோம், ஒரு சில சாமி சாட்டை வச்சிருக்கோம். இந்த மாதிரி ஒரு சில தெய்வங்கள் ஒவ்வொரு பொருளாம் கையில வச்சிருப்பாங்க. இப்போ சிவபெருமான் பார்த்தீங்கன்னா கையில ஒரு சூலாயுதமும், பெருமாள் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரங்கள் வச்சிருப்பாங்க இல்லையா?
இந்த மாதிரி பொருளை தெரிந்துக்க வேண்டும். அது பிறகுதான் ஏவலாக மாறும். ஒரு தெய்வம் இருக்குன்னா அந்த தெய்வத்தை முழுமையாக தெரிஞ்சு அந்த பொருளை உணர்ந்து அது பிறகுதான் அது ஏவலாக மாறும். அப்படின்னா ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அது என்ன கோயில், அது என்ன தெய்வம், அந்த தெய்வத்துடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு நீங்க அந்த கோயிலை போய் வேண்டுதல் வச்சாதான் அந்த வேண்டுதல் ஏவலாக மாறும். அதுதான் ஏவலாக வேலை செய்யும். ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு ஏவல் இருக்கு, கண்டிப்பாக இருக்கு, இல்லைன்னா சொல்லிட முடியாது. ஸோ அந்த ஏவல்கள் ஒவ்வொரு தெய்வத்து, இப்ப உதாரணத்துக்கு இப்ப பெருமாள்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள் இருப்பாங்க. அந்த ஆழ்வார்கள் அவங்க தான் அதுக்கு கீழே பூதகணங்களாக வேலை பார்க்குறாங்க. பெருமாள் சிவன் கோயிலில் பார்த்தீங்கன்னா பூதகணங்களே நேரடியாக கீழே இருக்கும், அவங்கள்ட்ட வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்போ மற்ற கிராம தேவதைகள்லாம் அந்த தெய்வத்துக்கு முன்னாடி மினி இருக்கும், மினி தான் பிரதானமாக வேலை செய்யும். சரிங்களா? சரி, இது இருக்கட்டும். அப்போ இடம் பொருள் யாவல் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தெய்வத்தை பற்றி ஒருத்தர் கேட்குறாரு, ஐயா நான் வந்து வீட்டில் வந்து சிலை வச்சு வழிபட்டு இருக்கேன், நான் வந்து இது மாதிரி மாந்திரிகம் படிக்கலாமா, எனக்கு வந்து தெய்வங்கள் சாமி வரும் ஆடும், சில விஷயங்கள் அமானுஷ்யமாக எனக்கு தெரியுது, ஆனால் அது வந்து நடைமுறைப்படுத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்போ நான் மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சில தாய்த்தோ விபூதியோ பாடம் போடுறதோ மந்திரிச்சு கொடுக்கறதெல்லாம் சாத்தியமாகுது, ஆனால் எனக்கு மட்டும் அது பலிக்க மாட்டேங்குது, என்ன ஐயா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. உண்மையாலுமே சொல்கிறேன், இதுக்கெல்லாம் நான் சொல்கிற விஷயங்கள் கரெக்டாக வருதா நீங்கள் வேணால் பார்த்துக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சால் நீங்கள் வந்து வித்தக்காரர் தான். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வீட்டில் என்னத்தையோ ஒரு தெய்வத்தை வச்சு வழிபடுறீங்க, ரைட்டு, நான் இல்லைன்னு சொல்லலைங்க. அந்த தெய்வமோ விநாயகராக இருக்கட்டும், முருகராக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், பார்வதி பரமசிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், இல்லை லட்சுமி தேவியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு தெய்வத்தை நீங்கள் வழிபடுறீங்க. பொதுவாக அந்த தெய்வத்துக்கு பிரதானமான ஒரு படையல் நம்ம வைப்போம் இல்லையா? பிரதான படையல் வைப்போம். சரி, அந்த படையலில் என்னென்ன வைப்போம் அதிகமாக ஒரு சின்னதாக ஒரு கணக்கு போட்டு பார்ப்போம். முதல் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அந்த தெய்வத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம விளக்கு தான் பற்ற வைப்போம் இல்லையா? விளக்கு பற்ற வைப்போம். நமக்கு இஷ்டத்துக்கு பஞ்ச எண்ணெய், அந்த எண்ணெய், இந்த எண்ணெய், இழுப்பை எண்ணெய், பொங்க எண்ணெய், எண்ணத்தையோ ஒரு எண்ணெயை போட்டு பற்ற வைக்கிறாங்க. அந்த எண்ணெய் என்னங்கிறது இப்போ நான் அதை பேசல, அது பரிகார லிஸ்ட்டில் வந்துடும், அதை ரிஜெக்ட் பண்ணுவோம். அப்போ எண்ணெயை போட்டு திரியை வச்சு நம்ம பற்ற வைக்கிறோம். அப்போ அந்த எண்ணெய் ஏன் அந்த எண்ணெயை ஊற்றி பற்ற வைக்கிறோம்? இப்போ ஒரு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பற்ற வச்சா ஒரு பலனு, இழுப்பெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சா ஒரு பலனு, அதே மாதிரி நல்லெண்ணெய், அதே மாதிரி புங்க எண்ணெய். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் ஊற்றிலாம் பற்ற வைப்பாங்க. கிட்ட எதிரியை அழிஞ்சிடணும், எதிரியை அழிக்கணும், எதிரியை அழிக்கணும், எதிரியை அழிக்கணும், இந்த மாதிரி இருக்கிற கான்செப்ட்ல இருக்கிறவங்க வேப்பெண்ணெயில விளக்கு போடுவாங்க. நான் பார்த்துருக்கிறேன், எனக்கும் தெரியும். சரி, இப்போ அப்புறம் ஒரு சில பேர் திசையை வந்து விளக்கு போடுவாங்க. எந்த திசையில போடணும் அப்படின்னு. குபேரம்னா குபேர மூலையில் வையுமா, அதெல்லாம் கிடையாது. அப்படிலாம் பார்த்தா பொம்பளைங்க நிறையா கோயிலை பார்த்தீங்கன்னா எல்லாம் குபேர திசையில தான் விளக்கு போடுறாங்க. ஆனால் ஒவ்வொரு டைம் வரும்போதெல்லாம் என்ன 1/4 லிட்டரு அரை லிட்டரு கொஞ்சோண்டு 100 கிராம் 50 கிராம் வாங்கிட்டு வரவங்களும் இருக்காங்க தான். சரி, ரைட்டு, தப்பு இல்லை, அது அவங்களுடைய எண்ணங்கள் பொறுத்து. அப்போ இந்த எண்ணெயை ஊற்றி திரியை வச்சு பற்ற வைக்கிறோம் இல்லையா, அந்த நெருப்பு, அதனுடைய அர்த்தங்கள் என்ன, இதை மெயினாக தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். இதை தெரியாம நானும் விளக்கு போட்டேன் அப்படின்னு ஒருத்தர் விளக்கு போட்டு சாமியை கும்பிட்டால் அந்த விளக்குக்குடைய அர்த்தம் தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வங்கள் இடம் பொருள் ஏவலாகாது. அந்த தெய்வத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஏன் விளக்கு போடுறன்னு உனக்கு தெரியல, விளக்குனுடைய தன்மை தெரியல, அந்த விளக்குல இருக்கிற அந்த மண் தத்துவமாகப்பட்டது, அந்த அகிலாக இருக்கிறது உனக்கு புரியல, பஞ்ச உலோகங்களால் செய்யப்பட்ட அந்த காமாட்சி விளக்கு, லட்சுமி விளக்கு, குபேர விளக்குன்னு சொல்ல விளக்குனுடைய மகிமை உனக்கு தெரியல, அதில் எரியக்கூடிய நெருப்பினுடைய தத்துவம் உனக்கு தெரியல. அதனால அந்த இடம் என்பது நீங்க கும்பிடுற தெய்வங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆனா பொருளாகப்பட்டது தெரியல, அதனால அது ஏவலாகாது. இடம் பொருள் ஏவல், ஏவல் ஆகாது. ஏவல் என்பது நம்ம ஏவல் என்பது செல்லுதல், அழைத்தல், அதை ஊடுருவுதல், நமக்காக செய்யப்படுறது, நமக்கு இந்த பிரபஞ்சத்தில் கிடைக்கக்கூடிய பவர்கள், ஒரு இறை அருளாக கிடைக்கக்கூடிய பவர்கள். அப்ப இது எல்லாமே நமக்கு ஏவலாக மாறல. காரணம், பொருள் அறியாமல் எவரேனும் ஏவலாகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்ப நீ எதுவுமே தெரியாம கண்டிப்பா உனக்கு எதுவும் நடக்காது. நீ இறைவனை பத்தி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் எப்பேற்பட்டவன், எதை சார்ந்த இறைவன் எதை சார்ந்து இருக்கிறார் அப்படிங்கிறத நீ முழுமையாக தெரிஞ்சு கொண்டால் மட்டுமே உனக்கு அது வேலை செய்யும். சரி, இப்ப இந்த தீபத்தை பத்தி தெரியலைங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தீபம் எதுக்கு, என்ன, எதுக்காக திரி போடுறாங்க. இதுல ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா தாமரை திரி, பஞ்சத்திரி, அந்த திரிமா என்னமோ ஒன்று பரிகாரத்துக்கு திரின்னு போடுற. அந்த திரி எதுக்காக போடுறோம் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நிறைய விஷயங்கள் புரிஞ்சிடும். ரைட்டு, சரிங்களா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் இருக்குல்ல, சீமெண்ணெய், கெரசின்னு சொல்லுவோம்ல, அந்த எண்ணெய் ஊற்றி கூட தான் விளக்கு போடலாம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வீட்டில் எதுவுமே இருக்காது. காண்டா விளக்கு, இது ராந்தல் விளக்கு, மண்ணெண்ணெய் தூண்டாமணி விளக்கு, இந்த மாதிரி நிறைய விளக்குலாம் வச்சுருந்தாங்க. அந்த மண்ணெண்ணெய் ஊற்றி தான் எரி வச்சுருந்தாங்க. இது மட்டும் இல்லை, அதிகாலத்திலேயே முன்னோர்கள் காலத்திலேயே பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒரு கம்பம் இருக்கும், தெரு கம்பம்னு. அந்த கம்பத்தில் போய் எண்ணெய் ஊற்றி தான் எரி வச்சுட்டு வருவாங்க. இது நல்லாவே எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு அந்த எண்ணெய்லாம் கிடையாது. ஸோ இந்த எண்ணெயை பயன்படுத்தி எரி வச்சாங்க. மழை காலத்தில் அந்த எண்ணெய் எரியாது, இந்த எண்ணெய் மட்டும் தான் குபு குபுன்னு எரியும். சரி, பார்த்துக்கலாம். அப்போ இன்னொரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். அதே மாதிரி அந்த தீபத்தை விளக்கு பற்ற வச்சிடறோம். அந்த விளக்குக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தெய்வங்கள் உட்கார வச்சிருப்போம். ஒரு சில பேர் வந்து பஞ்சலோகத்தில் இருக்கும், ஒரு சில பேர் வெறும் பித்தளை இருக்கும், ஒரு சில பேர் வெறும் இரும்புல பித்தளை பெயிண்ட் அடித்து வாங்கிட்டு வந்துருப்பாங்க, ஏமாந்து போய் வாங்கிட்டு வந்திருப்பாங்க கோயிலில். அந்த மாதிரி சிலையை வச்சு வழிபடுறதுனால வரக்கூடிய பலன் என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியணும். தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் வேலை செய்யாது. சரிங்களா? அது எப்படி என்ன, இப்போ 1 இன்ச்சு, 2 இன்ச்சு, 3 இன்ச்சு, 4 inch, 5 inch, 6 inch, 8 inch, 10 inch, ஒரு அடி.
12 இன்ச்சு. அப்போ இந்த இன்ச்சு வாய்ஸ் வாய்ஸாக போகும்போது நமக்கு எத்தனை இன்ச்சில் வச்சா அது வேலை செய்யும் அப்படிங்கிறது பிரதானமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ கோயிலில் ஒரு சிலை இருக்குன்னா கோயிலுடைய ஆகம விதி வேறங்க. ஆனால் அதை கொண்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கணும்னா நம்மளோட முட்டாள் யாரும் கிடையாது. இதுக்கு விளக்கம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சாமி கும்பிட்றதுல பிரயோஜனம் இருக்குங்க, இல்லைன்னா கிடையாது, அவ்வளோதான். அப்போ சாமியை நீங்கள் வைக்கிறது பெருசு கிடையாது. கோயிலில் ஒரு 5 இன்ச்சில் வச்சுருக்காங்கன்னா நீங்கள் அதே கொண்டு வீட்டில் 5 இன்ச்சு வைக்க முடியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க 5 இன்ச்சு சிலை வைங்க ஒன்றாவதம்மா, முட்டாள், வைக்கக்கூடாது. அதே மாதிரி கோயிலில் விக்கிரகம் வந்து கருங்கல்ல இருக்குன்னா அதே மாதிரி நாமளும் வீட்டில் வந்து கருங்கல்ல கொண்டாந்து வைக்கக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், இந்த வீட்டிலேயே கல் சிலை வாங்கிட்டு வந்து வச்சு வீட்டில் வழிபடக்கூடிய இன்னமும் அறக்குறையாக இருக்கிற ஆன்மீகவாதிகள் இருக்க தான் செய்கிறாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லட்டுமா? ஒருவேளை சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுவாங்க, அந்த சாமி ஊத்து கலப்புறாங்க கஷ்டப்படுவாங்க, ஒரு எலுமிச்சை பழம் வாங்க முடியாது, ஒரு அமாவாசை பௌர்ணமி தேதியில கண்டிப்பாக அந்த சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவது ரொம்ப கடினமான விஷயமாக இருக்கும். ஆனால் வெளியில என்ன பேரு, ஏ அந்த மாதிரி சாமி வச்சிருக்கப்பா, ஏ அந்த மாதிரி சாமி ஆடுதுப்பா, ஏ அந்த மாதிரி இப்படியெல்லாம் ஒரு பேர் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள இருக்கிற புழுங்கி போய் உள்ளுக்குள்ள இருக்கிற கஷ்டங்கள் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு மட்டுமே தெரியும், மற்ற நபருக்கு தெரியாது. ஸோ இதுக்கு என்னங்க காரணம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பயிற்சிக்கு வாங்க, கட்டாயம் நான் அதில் சொல்லித்தரேன், சரிங்களா? சரி, அதே மாதிரி தீபத்துக்கும் நான் பயிற்சி சொல்லித்தரேன். சரி, இது ஒரு பக்கம் போகட்டும். ஒரு சில இடத்துல சாமி மட்டுமே 2 அடி 3 அடி வச்சிருப்பாங்கங்க. முன்னாடி பலிபீடம் இருக்காது, சூளம் இருக்காது, எதுவுமே இருக்காது, ஒரே தட்டாந்தரையா இருக்கும். ஸோ அதில் உட்காந்து குறிமேடை அமைச்செல்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலுமே குறிமேடை அமைக்கிறது சில ஆகம விதியின்படி குறிமேடை நீங்கள் அமைக்கணும். அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த குறிமேடை உங்களுக்கு சமாதி மேடையாக மாற்றிவிடும். எல்லாமே சின்ன சின்ன நுணுக்கம் தான். இப்போ அம்மன் அம்மா ரெண்டே ஒரு எழுத்து தான் வித்தியாசம், ஆனால் அதனுடைய பொருள் மொத்தமும் மாறுது இல்லையா? அது போலதான் குறிமேடை என்பது கரெக்டான அளவில் நீங்கள் வைக்கணும், இல்லைன்னா உங்களை காலி பண்ணிடும். ஸோ குறிமேடை வைக்கிறதுக்கு முன்னாடி அதில் சில சூட்சும ரகசியங்கள் அதில் இன்பில்டாக உள்ளே வைக்கணும். அதுவும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த குறிமேடையில் உட்கார தகுதி இல்லாத ஆளுன்னு அர்த்தம். யாரோ சொன்னாங்க நீங்கள் குறிமேடை கட்டிக்கலாம், ஆனால் அதனுடைய தகுதி கண்டிப்பாக உங்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதுவும் தெரிஞ்சுக்கிட்டுனா என்னோட பயிற்சி வாங்க, நான் கற்றுக் கொடுத்துட்றேன். சரி, அதுக்கு அடுத்தபடியாக ஒரு தீபத்தை வச்சாச்சு. அந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா முக்காலி வைப்பாங்க. அந்த முக்காலி பார்த்தீங்கன்னா அந்த 3 விதமாக இருக்கும். இந்த மாதிரி 3 கால்கள் இருக்கும். அதில் எந்த மாதிரி எந்த கால் வைக்கணும் அப்படின்னு கணக்கு இருக்குது. அது சொன்னவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரி, இருந்தாலும் பின்பக்கம், அதாவது சாமி கிழக்கு திசையை பார்த்து விளக்கு வைக்கிறோம் இல்லையா? அப்போ மொத்தம் 3 கால் இருக்கும். ஒரு கால் கிழக்கு திசையை பார்த்து நீங்கள் வைக்கணும், மீதி 2 கால் தெற்கு வடக்கு இருக்கணும், போதும், அவ்வளோதான். அது சிறப்பாக அம்சமாக இருக்கும். நீங்கள் அந்த மாதிரி விளக்கு அந்த பீடத்தை வச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. மாற்றி வைக்காதீங்க, சரிங்களா? ரைட்டு. அடுத்தபடியாக புரியலைன்னா அந்த வீடியோ மறுபடியும் பாருங்க, உங்களுக்கு புரியும். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விளக்கு வச்சு பீடத்தை வந்து சாமி ஆவாகனம் பண்ணி வச்சுட்டோம். ரைட்டு. இப்போ அது கீழே வந்து நீங்கள் ஒரு படையல் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அமாவாசையோ பௌர்ணமினால ஒரு படையல் வைக்கிறீங்க. அந்த படையல் வைக்கும்போது அந்த படையல் ஃபஸ்ட்டு வாழை இலைன்னு ஒன்று விரித்து வைப்போம். வைக்கிறீங்களா? வைப்பீங்க. அந்த வாழை இலை உண்மையிலுமே சயின்ஸ் ரிசர்ச்சு அந்த ஆய்வு அறிக்கை வாழை இலையில என்ன செய்யுது, என்ன சொல்லுது? நம்ம மகளை போனோம், வாழை மரம் இருக்குது, ரெண்டு இலையை வெட்டணும், வச்செல்லாம் வைக்கக்கூடாது. ஏன் அந்த வாழை இலையில வைக்கிறோம்? ஏன் பிளாஸ்டிக் தட்டில் வச்சு ஆகாதா? இரும்பு தட்டில் வச்சு ஆகாதா? சில்வர் தட்டில் வச்சு ஆகாதா? பித்தளை தட்டில் வச்சு ஆகாதா? இல்லை செம்புல வச்சு ஆகாதா? இல்லை ஐம்பொண்ணும் கலந்த தட்டில் வச்சு ஆகாதா? இல்லை தங்கத்தை வச்சு ஆகாதா? எதுலையுமே ஆகாதுங்க. அந்த வாழை இலையில மட்டும்தான் வைக்கணும். <laughs> அதுதான் விதி. ஆயிரங்கள் உங்ககிட்ட பொன் பொருள் ஆபரணங்கள் பணம் பதவி பட்டம் ஆசை பேராசை எல்லாம் இருக்கலாம். ஆனா விதி ஒரே ஒரு சொல்லு மட்டும்தான் சொல்லும். அந்த விதி தான் ஆகம விதியாக இன்னும் இருக்கு. அது யாராலையும் அழிக்க முடியாது. சும்மா நம்ம சொல்லிக்கலாம், பணக்காரனுக்கு ஒரு விதமான இறை வழிபாடும் ஏழைக்கு ஒரு விதமான இறை வழிபாடு கிடையாது. இன்னைக்கு நம்மளுடைய இந்து மதத்துல பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு பணம் இருந்தால் ஸ்பெஷல் தரிசனம், சீக்கிரம் சாமி பார்க்கலாம். பணம் இல்லைன்னா பொது தரிசனம் சாமி பார்க்கணும். நாங்கள் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். சரி, ரைட்டு, ஓகே. அப்போ இந்த வாழை இலையை பற்றி முழுமையாக உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த வாழை இலையில போடக்கூடிய படையலை பற்றி உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். அப்பதான் அதனுடைய பலன் உங்களுக்கு ஏவலாக வேலை செய்யும். சரிங்களா? வாழை இலையை பற்றி தெரிஞ்சிருந்தால் நீங்க அதுக்கு தகுதியானவர்னு அர்த்தம், அந்த படையல் போடுறதுக்கு. இல்லைன்னா உங்களுக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம். அதுக்காக வந்து அவங்க சொன்னாங்கங்க, குருநாதர் சொன்னாங்கன்னு சொல்லக்கூடாது. வாழை இலையை போடுறதுக்கு எந்த திசையிலேருந்து வாழை இலை போடணும்? பொதுவாக பார்த்தீங்கன்னா மேல் பாகம் அடிபாகம் இரண்டு பாகங்கள் இருக்கும். ஒரு தெய்வங்கள் கிழக்கு திசையை பார்த்து உட்காந்துருக்கு அப்படின்னா அந்த வாழை இலை எந்த பக்கத்தை எந்த திசையில் வைக்கணும்னா அடிபாகத்தை வந்து தெற்கு திசையிலையும் நுனிபாகத்தை வடக்கு திசையும் பார்த்த மாதிரி வைக்கணும். இது இருக்கு. சரி, இது வந்து தெய்வத்தை கிழக்கு திசையில பார்த்தவாறு இருக்கு. இதே ஒரு இடத்துல தெய்வங்கள் தெற்கு திசையோ அல்ல வடக்கு திசையோ பார்த்து இருந்திருந்தா அப்போ அந்த வாழை இலையை எப்படி வைக்க முடியும்? கொஞ்சம் கணக்கு போட்டு பாருங்க. இதுவும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நீங்க வந்து அதுக்கு தகுதியான ஆட்கள் அப்படின்னு அர்த்தம். நீங்க கோயில் படைக்கிறீங்களோ வீட்டில் படைக்கிறீங்களோ அது நமக்கு தெரியாது. ஆனா அதுக்கு தகுதியான ஆட்கள் என்பது நாம எடுத்துக்கலாம். சரி, இப்ப அடுத்தபடியாக பார்ப்போம், இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். இப்போ ஒருத்தர் இறந்துட்டாரு. அந்த இறந்த உடனே அவங்களுக்கு வந்து மயானத்துல மறுநாள் பால் தெளிப்புன்னு ஒன்று செய்வோம். இன்னைக்கு கொண்டு அடக்கம் பண்ணிட்டு அடுத்த நாள் பால் தெளிப்புன்னு செய்வோம். அந்த பால் தெளிப்பப்போ வீட்டுல இருந்து சாதங்கள் செஞ்சு எடுத்துட்டு போவோம். சாப்பாடு செஞ்சு அது கூட வந்து அகத்துக்கீரை இதெல்லாம் எடுத்துட்டு போய் அங்கே வச்சு படையல் போடுவோம். அப்போ படையல் போடும்போது இலை எப்படி போடணும்? ஆஹா, இப்போ பிரதான தெய்வங்களுக்கு படையல் போடும்போது அடிபாகத்தை நமக்கு வந்து தெற்கு திசையும் நுனிபாகத்தை மேல் பாகத்தை வந்து வடக்கு திசை வச்சு போடுற நாம அப்ப ஒரு பிரேதத்துக்கு ஒரு ஈம காரியத்துக்காக போடக்கூடிய படையல் எப்படி போடணும், இது யாருக்கா தெரியுமா? இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அப்ப நீங்க அந்த தெய்வத்துக்கு படையல் போடக்கூடிய தகுதி இருக்குன்னு அர்த்தம், இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தங்க. சரிங்களா? இதுவும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா நல்ல ஒரு குருவா பார்த்து பயிற்சி எடுத்துக்கோங்க. கட்டாயம் அவங்க சொல்லி தரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இதெல்லாம் தெரியாம ஒருத்தன் நேரா போய் தெய்வத்துக்கும் ஒரே மாதிரி படையல, பிரேதத்துக்கும் ஒரே மாதிரி படையல் வச்சா கண்டிப்பாக அந்த படையல் வைக்கக்கூடிய அந்த தெய்வங்களாகப்பட்ட தெய்வத்துடைய சாபங்களை நீங்கள் பெறுவீர்கள். இதனால தான் சாமி கும்பிட்றோம் நஷ்டத்திலே போறான். சாமி கும்பிட்றவன் இருக்க இருக்க கஷ்டப்படுற காரணம் அதுதான், வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, இது ஒரு பக்கம். அடுத்ததா இன்னொரு பத்தி பேசுவோம். அதே மாதிரி விலையை போட்டீங்க. பிரதான ஒரு படையல்னா பெருசா சைவத்திலே அசைவத்திலே இருக்குங்க. நம்ம பெருசா போகணும், சின்னதாக சிறுசா பார்த்துக்குவோம். பெருசா பெரிய படையல் இன்னொரு லைவில் நான் பற்றி சொல்றேன். அப்ப சின்னதாக ஒரு படையல். இப்போ நம்ம வாழை இலையை போட்டாச்சு. அத்தியாவசிய அவசியமான பொருள் அப்படின்னா எந்த தெய்வங்கள்ல இருந்தாலும் பொறி வச்சு ஆகணும். எந்த தெய்வங்கள் இருந்தாலும் சத்தியமா பொறி வச்சே ஆகணும். நாங்கள் வந்து பெருமாள் கும்பிட்றோம், ஆஞ்சநேயர் கும்பிட்றோம், பொறி வைக்க மாட்டோம்னு சொல்றோம், முட்டாளுங்க. அதான் கிடையாது. நாம தான் பிரித்து வச்சுட்டோம். பெருமாள் அரியும் சிவனும் வெவ்வேறன்னு. அதான் அரியும் சிவனும் ஒன்று, அறியாத வாயில மண்ணுன்றான். மண்ணுன்னா என்ன? மண்ணுன்னா அவன் மண்ணுக்குள்ள போயிடுறான்னு அர்த்தம். அறியாத வாயில மண்ணு, மண்ணாகப்பட்ட அந்த அரிசியை போடுறான். அதை தான் சொல்றான், அரியும் சிவனும் அறியாத வாயில மண்ணுன்னா இதெல்லாம் தெரியாத நீ ஒரு ஜடமடா, ஒரு இறந்த புணமடா, உன் பணத்துக்கு போடுவான்டா அந்த அரியும் சிவனும் ஒன்னா சேர்ந்த அரிசிடா, அது தாண்டா உன் வாய்க்குள்ள போகுது. அதை தான் சொல்றான், அரியும் சிவனும் ஒன்று அறியாத வாயில மண்ணுன்னு. அந்த மண்ணள்ளி போடக்கூடிய அந்த அரிசி, இந்த சிவனும் வெறும் ஒன்னா சேர்ந்து போடக்கூடிய அந்த வாய்க்கு போற அரிசி தாண்டா கடைசியில உனக்கு வாக்கு அரிசி. அதுதான் கடைசியா போடுற வாக்கரிசி. இந்த வாக்கரிசி இந்த கிராமத்தை யாரோ செத்துட்டா மூட்டை மூட்டையா கொண்டாந்து அடுக்கிறானோ ஒக்கா மக்கா. ரியலாவே வாக்கரிசி அவனு சாப்பிடக்கூடாது. வாக்கரிசி அவனா வாங்கி தின்னா அப்படின்னா வேலை முடிஞ்சுதான், அவன் அதோட முடிஞ்சு அவன் பரம்பரைக்கே ஏற கட்ட வேண்டியதான். வாக்கரிசி எல்லாம் சாப்பிடக்கூடாதுங்க. நீங்க அதாவது சம்மந்தப்பட்ட நாம சாப்பிடக்கூடாது, மற்றவங்க யாரையோ கொடுக்கலாம், ஏதோ பண்ணலாம், அதை தானமாக கூட ஆக்கி போடலாம், அது வேற. அது வாக்கரிசி பணத்துக்கு வாயில போடுதான் அது அரிசி கொண்டு வந்து கொடுக்கலாம். அதை வாங்கி நாம பல்க் பல்க் நாம சாப்பிட்டா எப்படி இருக்கும்? விடியுமா? விடியாதுங்க. சரி, ரைட்டு, ஓகே. அப்ப இதை தான் சொன்னேன், அரியும் சிவனு ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னா. இதெல்லாம் எங்களை பத்தி நீ தெரிஞ்சுக்கலாம், நீ போனதுக்கு சமம்டா டே, நான் ஒரே வார்த்தையை சொல்லிட்டான்னு வச்சுங்களேன். ரைட்டு. அப்ப எந்த தெய்வங்களா இருந்தாலும் நம்ம பொறிகளை வச்சாகணும் இல்லையா? அப்ப பொறின்னா யாருங்க அப்படின்னா, பொறினா பொறி தான், யாருன்னு எங்களை கேள்வி கேட்டா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்களும் அதுக்கு தகுதி இல்லை.
அதுக்கு நீங்க தகுதி இல்லாத ஆள்னு அர்த்தம். எப்படின்னா என்னதான் பண்றது, எதுக்குமே தெரியலன்னா என்ன பண்றது? பொரியை பத்தி தெரிஞ்சுக்கணும். பொரின்னா யாரு, அதுக்கும் இம்பார்ட்டன்டா எதுக்கு பொரியை கொண்டு விநாயகர் கொடுக்குறாங்க? இன்னைக்கு பிரதான படையல் அப்படின்னா விநாயகர் பொரிக்கல்ல தான், நிறைய பேர் பொரிக்கல்ல தான். ஆனா இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு பொறி நிறைய விற்கும். ஆயுத பூஜை அன்னைக்கு பொரி சுண்டல் நிறைய விற்கும், சேல்ஸ் ஆகும். காரணம் என்னங்க, ஆயுத பூஜை சரஸ்வதிக்கு சொந்தமானது தானே. நீ எதுக்கு வெறும் பொரியா விற்கிற, அதுக்கு என்ன காரணம் சொல்லு அப்படின்னா அதெல்லாம் தெரியாதுங்க. பொறி வச்சு படைக்கிறது நாங்கள் படைக்கிறோம். அப்போ அந்த ஏவல் உனக்கு வேலையாகாது, அப்போ உனக்கு தகுதி இல்லை, வெளியே போடான்றலாம். இப்போ ஒரு டிரைவர் டியூட்டி கேட்குறான்னா மேலே உட்காந்து ஸ்டேரிங் பிடிச்சோன்னா கிட்ட கைகளை உதறாமல் இருக்கணும், அவங்க தான் டியூட்டி தருவாங்க. புரியுதா இல்லைங்களா? ஒரு வெல்டிங் பண்ணுற பேர் டிசைன் பண்ணுறோம் அப்படின்னா நேராக போய் ஹோல்டர் எடுத்து பிடிச்சோன்னே ஹோல்டர் நடுக்காமல் இருக்கணும், ராடு வெல்டிங் ராடு ஒட்டாமல் இருக்கணும். ஒரு கட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா கேஸ் கட்டிங் நாசில் கையில் எடுத்து வச்சோன்னே நாசில் வந்து கரெக்டாக டிப்பாகவும் டக்குன்னு பற்ற வைக்கணும். அவன் தான் வித்தக்காரன். அதையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் வந்து எல்லாம் வாங்க கடவுளை கண்ணில் காட்டுறேன்னு சொல்லி வாங்க மலை தூக்குறேன் மலை தூக்குறேன் நல்ல என் மலை தூக்கி தலை வைங்க, மலை தூக்கி தலை வைங்க அப்படின்னு அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும், படையில் இருக்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போதான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது ஏவலாக மாறும். ஸோ இன்னைக்கு வந்து டைம் ஆயிடுச்சு. அதனால் நான் அடுத்த ஒரு லைவில் இப்போ வந்து என்ன சொல்லிருக்கிறேன், பொரியை பற்றி சொல்லிருக்கிறேன். வெத்தலை பாக்க இது பொரிய வாழையில சுவாமியினுடைய பீடங்களும் அந்த விளக்கை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இது அடுத்ததாக வரக்கூடிய இன்னொரு லைவ்ல இன்னும் என்னென்ன பூஜை பொருள் இருக்குது அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் நீங்களும் ஆன்மீகவாதி, தெரியாவிட்டால் நீங்கள் அதுக்கு தகுதி இல்லாத நபர்கள் என சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலகதேவி நம நமக. இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க நம்பர் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா நான் வந்து லைவை சீக்கிரம் முடிச்சுட்டு போறேன். நான் மீண்டும் முடிந்தால் மாலை நேரத்தில் அல்லது இல்லைன்னா நாளை பொழுதுல வந்து மீதி இருக்கிற சொச்சத்தையும் சொல்றேன். கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நன்றி, வணக்கம். ஜெய் ஜாலகதேவி நமோ நமக.